மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஜான் எல்ரர், புளோரிடா, யுஎஸ்ஏ. தலைப்பு தாழ்மையான ஜெபம். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் தொடங்கி பத்தாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். எட்டு மாதங்கள் வேலை இல்லாமல் இருந்த எனக்கு எனது வீட்டிலிருந்து ரெண்டாயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு வேலை கிடைத்தது. ஒன்பது மாதங்கள் மனைவியையும் பிள்ளைகளையும் பிரிந்திருந்தது சலிப்பை ஏற்படுத்தியது. அந்த சிறிய நகரத்தில் தனிமையில் இருக்கும் நேரங்களில் தொலைக்காட்சியில் கிறிஸ்தவ மத நிகழ்ச்சிகளை அதிகம் பார்ப்பேன். ஒரு நாள் மாலையில் மிகவும் மனச்சோர்வுடன் எனது பிரச்சனைக்கு முடிவை எப்படி காண்பது என்று யோசித்தபடி தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தேன். தாழ்மையுடன் ஜெபிப்பது பற்றி பேசிக்கொண்டிருந்த போதகர் ஜெபத்திற்காக முழங்காற்படியிடும்படி சொன்னார். பார்வையாளர்களின் தேவைகளுக்காக ஜெபித்தார். நானும் முழங்காலில் நின்று எனது தேவையை சொல்லி, என்னாலே தனியாக முடிவை காண இயலாது, கடவுள்தான் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தேன். தொடர்ந்து தினமும் முழங்காலில் நின்றேன். சில வாரங்களின் பின் எனது குடும்பம் இருந்த இடத்திலே நான் ஏற்கனவே விண்ணப்பித்திருந்த ஸ்தாபனம் என்னை வேலைக்கு அழைத்தது. குடும்பத்துடன் இணைந்தேன். கடவுள் எப்போதும் எம்முடன் கூட இருப்பதால் எமது தாழ்மையான ஜெபத்தை அவர் கேட்டு உதவி செய்வார் என்ற பாடத்தை கற்றுக்கொண்டேன். ஜெபம். ஜெபத்தை கேட்கும் ஆண்டவரே, எமது ஜெபத்திற்கு ஏற்ற நேரத்தில் உங்கள் பதிலை தருவதற்காக நன்றி. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஊக்கமான ஜெபமே சிறந்த வழி. கர்த்தருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.